வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with me Divya. நம்ம thalapathy vijay அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு நிறைய பேர் ஆதரவு, நிறைய பேர் எதிர்ப்பு, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பயங்கரமா வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிஏஏ அந்த திட்டத்தை வந்து கண்டனம் தெரிவிச்சும் தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுகோள் வச்சிருந்த ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு thalapathy vijay. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரை பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கும் சோஷியல் மீடியால ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா மார்க் ஆண்டனியோட ப்ரொடியூசரான வினோத்குமார் அவரும் வந்து பாத்தீங்கன்னா தளபதி விஜயோட இந்த அறிக்கையை வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணி ஒரு போஸ்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா thalapathy vijay மேல நடிகரா மட்டும்தான் வந்து அன்பு இருக்கும், அரசியல்ல அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களோட சப்போர்ட் இருக்காது, அவரோட அரசியல் வாழ்க்கையை நினைச்சா எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு அப்படின்றது மட்டும் இல்லாம புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஆட்களை கூட வச்சிருக்கனால எந்த விஷயத்தையுமே அவங்க வந்து சாதிக்க போறது இல்லை அப்படின்ற மாதிரி அந்த அறிக்கையை பத்தி ரொம்பவே பயங்கரமா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு ப்ரொடியூசர் வினோத்குமார். இந்த பார்த்த உடனே தளபதி ஃபேன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா சோஷியல் மீடியால பயங்கரமா கொந்தளிச்சிருக்காங்க. வினோத்குமாரோட இந்த கருத்தை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.